வணக்கம், welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் முளைக்கேட்டு இதுவில்லை. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா, ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா டைட்டில், தம்ப்நெயில், அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஒரு கொஸ்டின் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அதாவது எம்பிஏ முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல வந்து பார்த்தா எம்பிஏல எக்கச்சக்க ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு உங்களுக்கு. பேசிக்காக வந்து பார்த்தா ஒரு ஜென்ரல் ஸ்ட்ரீம்ல இருந்து ஹெச்ஆர், ஹெச்ஆர்னா ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் marketing, finance, rural management, operation management, system management, இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா information technology, logistic and supply supply chain management, இந்த மாதிரி எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எம்பிஏல என்ன ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தா இந்த NET exam, SET exam, GATE exam, இந்த மாதிரியான எக்ஸாம்க்குலாம் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா? இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் நீங்க எம்பிஏ முடிச்சுட்டு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஜாப் பொசிஷன்லாம் வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். இது வந்து பார்த்தா எம்பிஏ முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் தான் போகணும் அப்படின்னு கனவோடு இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், முக்கியமா வந்து பார்த்தா இப்பதான் எம்பிஏ சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஸ்ட்ரீம் எடுத்தவங்க என்ன மாதிரியான இண்டஸ்ட்ரியில கவர்மெண்ட் ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் எம்பிஏ அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா மாஸ்டர் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தா டூ இயர்ஸ்க்கான கோர்ஸ் தான் உங்களுக்கு. நிறைய பேர் இந்த இடத்துல கேட்குறாங்க டூ இயர்ஸ்க்கான கோர்ஸா, த்ரீ இயர்ஸ்க்கான கோர்ஸா அந்த மாதிரி கேட்குறாங்க. எம்பிஏ வந்து பார்த்தா டூ இயர்ஸ்க்கான கோர்ஸ் தான் உங்களுக்கு. பட் எம்பிஏ பொறுத்தவரையும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. நீங்க ரெகுலர் மோட்ல படிக்கலாம், டிஸ்டன்ஸ் மோட்ல படிக்கலாம். ஏன்னு பார்த்தா டிஸ்டன்ஸ்ல கூட வந்து பார்த்தா நீங்க படிச்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு நாலேஜ் வந்து கெயின் பண்ண முடியும். ஏன்னா எம்பிஏ பொறுத்தவரையும் பார்த்தா ஒரு நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேல உங்களுக்கு தியரி தான் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. அதனால டிஸ்டன்ஸ்ல கூட வந்து நீங்க படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நல்ல ஒரு நாலேஜ் கெயின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துட்டா ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டே ஏதாவது ஹையர் ஸ்டடிஸ் பண்ணணும், பிஜி பண்ணணும் அந்த மாதிரி ஆசைப்படுவாங்க. அவங்களோட நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு ஆப்ஷன் அப்படின்னு எடுத்தா எம்பிஏ கோர்ஸ் ஒரு ஆப்ஷனா இருக்கும் உங்களுக்கு. ஸோ எம்பிஏ அப்படிங்கிறது டூ இயர்ஸ்க்கான பிஜி கோர்ஸ் உங்களுக்கு. எனி டிகிரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணலாம். எம்பிஏ கோர்ஸோட பெரிய அட்வான்டேஜே அப்படின்னு எடுத்துட்டோம்னா எனி டிகிரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணலாம். பிஏலேருந்து, பிகாம்லேருந்து, பிபிஏலேருந்து, பிஎஸ்சிலேருந்து, இன்ஜினியரிங்லேருந்து, மெடிக்கல் லைன்ல ஏதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படின்னா எம்பிஏ கோர்ஸ்க்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. எம்பிஏ பொறுத்தவரையும் இந்த அக்ரி பிஸ்னஸ், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரியான ஸ்ட்ரீமுக்கு மட்டும் ஒரு சில காலேஜ்ல இது ரெலவெண்ட்டான, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் சூஸ் பண்ணணும் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் ரெலவெண்ட்டாக ஏதாவது யூஜி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அக்ரி பிஸ்னஸ் படிக்கணும் அப்படின்னா யூஜி அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டாவோ இல்லை நீங்கள் வந்து பார்த்தா அந்த ஃபுட் டெக்னாலஜி இது ரெலவெண்ட்டாவோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது ஒரு சில காலேஜில் தான். பட் நிறைய காலேஜில் எம்பிஏல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தாலும் எந்த யூஜி முடிச்சவங்க வேணாலும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ எம்பிஏ அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் தியரி ரெலவெண்ட்டான கோர்ஸ். மேக்ஸ் வருமா அந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. மேக்ஸ் வராது. அக்கௌண்ட்ஸ் ரெலவெண்ட்டாக ஒன்று இல்லை ரெண்டு பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ எந்த யூஜி டிகிரி முடிச்சவங்க வேணாலும் பிஜி வந்து எம்பிஏ வந்து சூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி எல்லா காலேஜும் எல்லா யூனிவர்சிட்டியும் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எம்பிஏ முடிச்சவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா இது வந்து பார்த்தா ஸ்ட்ரீம் பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு. பட் எம்சிஏ இந்த மாதிரியான டிகிரிலாம் எடுத்தீங்க அப்படின்னா எம்சிஏல கூட ஒரு சில காலேஜில் ஸ்ட்ரீம்ஸ் இருக்கும் உங்களுக்கு. பட் ஜென்ரலாக வந்து பார்த்தா எம்சிஏ அப்படின்னு மென்ஷன் பண்ணி கேட்டுப்பாங்க உங்களுக்கு. குறிப்பிட்ட ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு தான் ஜாப், கவர்மெண்ட் ஜாப் அந்த மாதிரிலாம் இல்லை உங்களுக்கு. பட் எம்சிஏவை கம்பேர் பண்ணும்போது எம்பிஏல ஸ்ட்ரீம் பேஸ்ல கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தா இந்த ஹெச்ஆர் மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா பேங்கிங் இண்டஸ்ட்ரி, இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவே ஃபினான்ஸ் இந்த மாதிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா C G L combined graduate level S S C கீழே இந்த போஸ்டிங் வரும். அதில் வந்து பார்த்தா அந்த அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவே ரூரல் மேனேஜ்மெண்ட்லாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த என்ஜிஓஸ்ல நிறைய ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை நீங்க லாஜிஸ்டிக் அப்படின்னு சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஷிப் இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி இடத்துல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ எம்பிஏ பொறுத்தவரையும் பார்த்தா நீங்க என்ன ஸ்ட்ரீம் எடுக்கிறீங்களோ அது ரெலவெண்ட்டான ஃபீல்டில் அது ரெலவெண்ட்டான ஒர்க் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா எம்பிஏ முடிச்சவங்கள இந்த GATE exam, NET exam, SET எக்ஸாம்க்கு எலிஜிபிள் இருக்கா அந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ கேட் எக்ஸாம் கண்டிப்பாக நீங்கள் எழுத முடியாது. பட் நெட் செட் எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெட்லேயே வந்து பார்த்தா ரெண்டு வெரைட்டி ஆஃப் எக்ஸாம்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஒன்று வந்து பார்த்தா யூஜிசி நெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வந்து கண்டக்ட் பண்ற நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. இன்னொன்று வந்து பார்த்தா சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாம் அப்படிம்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தா சயின்ஸ் ரிலவெண்ட்டான பிஜி முடிச்சவங்க, முக்கியமாக எம்எஸ்சி முடிச்சவங்க இவங்க தான் வந்து ட்ரை பண்ண முடியும். ஸோ நீங்கள் எம்பிஏ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா யூஜிசி நெட் எக்ஸாம் மட்டும் தான் எலிஜிபிள் நீங்கள். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸ் பண்ணி செட் எக்ஸாம், அதாவது ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிற எக்ஸாம் நடக்குது. அந்த எக்ஸாமுக்கு கண்டிப்பாக எலிஜிபிள் இருக்கு உங்களுக்கு. இந்த யூஜிசி நெட்டுக்கும் சரி, இல்லை தமிழ்நாடு பேஸ் பண்ண செட்டுக்கும் சரி, எந்த பிஜி முடிச்சவங்க வேணாலும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் எம்பிஏ ஃபைனல் படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைம்ல கூட யூஜிசி நெட், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாம் ரெண்டுக்குமே வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக இந்த மாதிரியான எக்ஸாமோட யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தா உங்களால் கேட் எக்ஸாம் எழுத முடியாது. ஸோ இந்த நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் எழுதுறதுனால என்ன மாதிரியான யூஸ் அப்படின்னு வந்து பார்த்தா நீங்கள் வந்து காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இப்போ யூஜிசி நெட் எழுதுறீங்க அப்படின்னா நேஷனல் லெவல் காலேஜில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுல தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஜாப்க்கு ஸோ நெட் செட் எக்ஸாம் எழுதுனால காலேஜ் லெவல் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஜாப்க்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்க முக்கியமாக மேனேஜ்மெண்ட் காலேஜில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த நெட் எக்ஸாம்ல வந்து பார்த்தா மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பேப்பரே இருக்கும் உங்களுக்கு. மொத்தம் நெட் எக்ஸாம்ல எண்பத்தோரு பேப்பருக்கு மேலே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதில் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற பேப்பரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். யூஜிசி நெட் எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாம், இதை பற்றி டீட்டெயில் வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. வேணும் அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் எம்பிஏ முடிச்சுட்டு யூஜிசி நெட் எக்ஸாம் எப்படி அப்ரோச் பண்ணலாம், இது ரெலவெண்ட்டான வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்தா அது மாதிரி நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்றேன். ஸோ நீங்கள் நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் ரெண்டுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. மேனேஜ்மெண்ட் பேப்பரே யூஜிசி நெட்ல வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஸோ காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகலாம். சப்போஸ் நீங்கள் பிஹெச்டி இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டைஃபன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா ஜேஆர்எஃப் இந்த மாதிரி கூட ட்ரை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம்ல எலிஜிபிள் அப்படின்னு தெரிஞ்சு அப்படின்னா ஒரு சில பிஎஸ்யூ கம்பெனி, பிஎஸ்யூனா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி அப்படிம்பாங்க.
ஒரு செமி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான கம்பெனிஸ்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஈக்குவலான போஸ்டிங்கே போடுவாங்க உங்களுக்கு. முக்கியமாக ட்ரைனிங் மேனேஜர், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஜென்ரல் மேனேஜர், இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் நீங்கள் என்ன ஸ்ட்ரீம் எடுத்தீங்களோ அது ரெலவெண்ட்டான ஃபீல்டு வந்து ஜாப் கிடைக்கும் உங்களுக்கு. ஹச்ஆர்லாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல போடுவாங்க. இதுவே மார்க்கெட்டிங்லாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்ல போடுவாங்க உங்களுக்கு. ஃபினான்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஃபினான்ஸ் லைன்ல வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க என்ன எடுத்திருக்கீங்களோ அந்த லைன்ல வந்து போஸ்டிங் போடுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எம்பிஏ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா யூஜிசி நெட் எக்ஸாம்லாம் எழுதுங்க, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஜென்ரல் ஸ்ட்ரீம் இல்லை எந்த ஒரு ஸ்ட்ரீம் எடுத்தவங்க வேணாலும் இந்த மாதிரியான யூஜிசி நெட் எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸ்க்கு கண்டக்ட் பண்ற செட் எக்ஸாம், ரெண்டு எக்ஸாமுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ஜாப் பொசிஷன் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா எம்பிஏ ஃபைனல் இயர் படிக்கும்போது இந்த மாதிரி நெட் எக்ஸாம் செட் எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு உங்களுக்கு. நிறைய பிஎஸ்யூ கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும், அதாவது இந்தியாவில் மட்டும் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட பிஎஸ்யூ கம்பெனி இருக்கு. ஸோ அங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா நிறைய ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை பத்தி ஒரு அவேர்னஸே இல்லை. பட் இன்ஜினியரிங் கம்பேர் பண்ணும்போது எம்பிஏ முடிச்சவங்களுக்கு வேகன்சி கம்மியாக தான் இருக்கும். பட் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ காமனாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா எம்பிஏல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்க வேணாலும் கேட் எக்ஸாம் எழுத முடியாது. பட் யூஜிசி நெட் எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாம், ரெண்டு எக்ஸாமே கண்டிப்பாக எழுதலாம், உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா வேற என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா அது வந்து உங்க ஸ்ட்ரீம் பேஸ்ல வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஹச்ஆர் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அது ரிலவெண்டான ஃபீல்ட ட்ரை பண்ணி பார்க்கலாம். மார்க்கெட்டிங் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அது ரிலவெண்டான ஃபீல்ட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்க இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஹச்ஆர் எடுத்திருக்கீங்க அப்படின்னா பேங்க் ரிலவெண்டான இண்டஸ்ட்ரியிலயோ இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியிலயோ வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஹச்ஆர் ஆஃபீஸர், ஹச்ஆர் மேனேஜர், இப்போ மார்க்கெட்டிங் எடுத்திருக்கீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் மேனேஜர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான போஸ்டிங் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஐபிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வரும். இந்த எக்ஸாம் பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதாவது இது வந்து பார்த்தா ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் உங்களுக்கு. அதாவது ஐஓபி, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க, Indian bank, Canara bank, Punjab national bank, இந்த மாதிரி ஒரு பத்துல இருந்து இருபது பேங்க் அவங்களோட வேகன்சியை இந்த மாதிரியான ஐபிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் மூலியமா ஃபில் பண்றாங்க உங்களுக்கு. ஸோ இதுல வந்து பார்த்தோம்னா கிளர்க்கான வேகன்சி, பிஓக்கான வேகன்சி, இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எஸ்ஓ அப்படிங்கிற வேகன்சி வரும் உங்களுக்கு. கிளர்க் பிஓ பொறுத்தவரையும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். ஸோ நீங்க எம்பிஏ முடிச்சிருந்தாலும் இல்லை எம்பிஏ படிக்கும் போது கிளர்க் பிஓ போஸ்டிங்க்கு கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க. பட் இந்த எஸ்ஓக்கு கீழே ஹச்ஆர் ஆஃபீஸர், மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வருது. இதுக்கு வந்து பார்த்தா எம்பிஏ ஹச்ஆர் முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம், எம்பிஏ மார்க்கெட்டிங் முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த எம்பிஏக்கு ஈக்குவலா போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற கோர்ஸ் கூட இருக்கு. இதுலேயே வந்து பார்த்தா நிறைய ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு உங்களுக்கு. சப்போஸ் நீங்க அந்த மாதிரியான டிகிரி முடிச்சிருந்தாலும் இந்த மாதிரியான H R officer officer marketing officer இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
வேகன்சி லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. பட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஹெச்ஆர் ஆஃபீஸர் ஆகணும், முக்கியமாக பேங்க்ல இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை மார்க்கெட்டிங் முடிச்சு மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்கு. உங்களுக்கு என்ன மாதிரியான அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தா, இப்போ நீங்கள் ஹெச்ஆருக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா எம்பிஏ ஹெச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் எஸ்ஓக்கு கீழே வர இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் பொறுத்தவரையும் பார்த்தா மொத்தம் மூணு ரவுண்ட் இருக்கும் உங்களுக்கு. ப்ரிலிமினரி, மெயின், ஃபைனலாக வந்து பார்த்தா இன்டர்வியூ, மூணு ரவுண்ட் இருக்கும் உங்களுக்கு. இதில் ப்ரிலிமினரி பொறுத்தவரையும் காமனான டாபிக் ரீசனிங், ஆப்டிடியூட், இங்கிலீஷ் இந்த மாதிரியான டாபிக்ல இருந்து கேட்பாங்க. பட் மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தா நீங்க என்ன மாதிரியான போஸ்டிங்க்கு அப்ளை பண்றீங்க, என்ன மாதிரியான டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அது ரிலவெண்டான டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ மார்க்கெட்டிங் அப்ளை பண்றீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட்டிங் ரெலவெண்டான கொஸ்டினா வரும் உங்களுக்கு. ஹெச்ஆர் ட்ரை பண்றீங்க அப்படின்னா அந்த ஹெச்ஆர் ரெலவெண்டா, ரெக்ரூட்மெண்ட் ரெலவெண்டா இந்த மாதிரியான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ஸோ அதனால கண்டிப்பா ஈஸியா கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எம்பிஏல வந்து பார்த்தா நீங்க வந்து மார்க்கெட்டிங் அப்படின்னா ஹெச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஐபிபிஎஸ்க்கு கீழே வர, எஸ்ஓக்கு கீழே வர மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் இல்ல ஹெச்ஆர் ஆஃபீஸர் இந்த மாதிரியான போஸ்டிங் ட்ரை பண்ணி பாருங்க. ஒர்க்கும் வந்து பார்த்தா அதாவது இந்த ஜாப் ப்ரொஃபைல் ஒர்க் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தா ஹெச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்ரூட்மெண்ட் ரெலவெண்டான ஒர்க்காக கொடுப்பாங்க. ரெக்ரூட்மெண்ட்ல ஒரு மேனேஜ்மெண்ட் ரெலவெண்டான ஒர்க்காக கொடுப்பாங்க உங்களுக்கு. இதுவே மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட்டிங் ரெலவெண்டான ஒர்க்காக கொடுப்பாங்க உங்களுக்கு. முக்கியமாக ஒரு பேங்க் இருக்கு அப்படின்னா அங்கே மார்க்கெட்டிங் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன மெத்தட் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒர்க் தான் கொடுப்பாங்க. அதுவும் மேனேஜ்மெண்ட் லெவலில் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க. எஸ்ஓ அப்படின்னாவே ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் தான். ஸ்டார்டிங் சேலரி முப்பத்தாயிரம் நாற்பதாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு எம்பிஏல வந்து பார்த்தா ஹெச்ஆர் இல்லை நீங்கள் மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க, இல்லை இனிமே தான் எம்பிஏ ஸ்ட்ரீம் சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஒன்று ஹெச்ஆர்ல மார்க்கெட்டிங் சூஸ் பண்ணிக்கோங்க. பேங்க் ரெலவெண்டான மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் இல்லை ஹெச்ஆர் ஆஃபீஸர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே மாதிரியான வேகன்சி ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பிலே இருக்கு உங்களுக்கு. ஆர்ஆர்பி அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா ரீஜனல் ரூரல் பேங்க்கான வேகன்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு கிராம பேங்க், கர்நாடக கிராம பேங்க் இந்த மாதிரியான பேங்க்ல இது அண்டர்ல வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான பேங்க்லேயே வந்து பார்த்தா மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி இருக்கும். இந்த வேகன்சி வந்து பார்த்தா ஆஃபீஸர் ஸ்கேல் டூ கீழே சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒன் இயர் இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ ஏதாவது ஒரு மார்க்கெட்டிங் ரெலவெண்டான ஒன் இயர்க்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னா ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பிக்கு கீழே வர ஆஃபீஸர் ஸ்கேல் டூ கீழே வர மார்க்கெட்டிங் ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒர்க் வந்து பார்த்தா சேம் ஒர்க் தான் இருக்கும். பட் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பில கொஞ்சம் சேலரி கம்மியாக இருக்கும் ஐபிபிஎஸ் கம்பேர் பண்ணும்போது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எம்பிஏ ஹெச்ஆர் இதே மாதிரி வந்து பார்த்தோம்னா எஸ்பிஐலே வந்து பார்த்தா எம்பிஏ முடிச்சவங்களுக்கு நிறைய வந்து பார்த்தா போஸ்டிங் கொடுக்குறாங்க எஸ்பிஐ எஸ்ஓ கீழே. ஸோ அது நிறைய வேக்கன்சி இருக்கும். ஒவ்வொரு வருஷமே வேக்கன்சியோட அந்த நேம் இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ எம்பிஏ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எஸ்பிஐ கீழே வர எஸ்ஓ போஸ்டிங்கும் செக் பண்ணி பாருங்க. நிறைய ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு வேகன்சி கொஞ்சம் அதிக அளவுல இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ்லேயே வந்து பார்த்தா எம்பிஏ முடிச்சவங்களுக்குன்னு கொஞ்சம் வேகன்சி அனௌன்ஸ் பண்றாங்க. அந்த மாதிரியான வேகன்சி கூட வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தா ஒரு முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் ஆவரேஜ் இந்த சேலரி இதை விட கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும் உங்களுக்கு. அது இந்த அலவன்ஸ்லாம் வந்து பார்த்தா house rent allowance, dearness allowance, medical benefits இந்த மாதிரி நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தா இந்த எஸ்ஓலாம் நீங்கள் செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் நாற்பத்தாயிரம் இதுக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு.
முக்கியமாக பெனிஃபிட்ஸ் அப்படின்னு எடுத்தா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேங்க் ஜாப், இன்சூரன்ஸ் ஜாப் பொறுத்தவரையும் பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் செக்யூரிட்டி இருக்கும். முக்கியமாக ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னா ஃபிக்ஸ்டு ஒர்க்கிங் ஹவர்ஸாக இருக்கும் உங்களுக்கு. இந்த நைட் ஷிஃப்ட் இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஒர்க்கிங் டைம் வந்து பார்த்தா மார்னிங் டென் டு ஃபைவ் இல்லை நைன் டு சிக்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ வந்து நீங்கள் ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. முக்கியமாக ஒர்க் லைஃப் பேலன்ஸ், உங்கள் ஃபேமிலியை நீங்கள் பார்த்துக்கலாம், அதே டைமில் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா எம்பிஏ ஹெச்ஆர் எடுத்தவங்க, மார்க்கெட்டிங் எடுத்தவங்க இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவே எம்பிஏ ஃபினான்ஸ் எடுத்தவங்க ஆடிட் லைன்ல ஒரு சில போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தா எஸ்எஸ்சி சிஜிஎல் அப்படிம்பாங்க. எஸ்எஸ்சி அப்படின்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படிம்பாங்க. இதுக்கீழ நிறைய வேகன்சி வரும் உங்களுக்கு. அதாவது வந்து பார்த்தோம்னா நீங்க என்ன முடிச்சீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த எஸ்எஸ்சி எக்ஸாம் எதுக்கான ஒரு எக்ஸாம் அப்படின்னு பார்த்தா மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட், அதர் டிபார்ட்மெண்ட்ல நிறைய வேகன்சியை ஃபில் பண்ணி தரதான் இந்த எஸ்எஸ்சியோட முக்கியமான ஒர்க்கே உங்களுக்கு. ஸோ இதுல வந்து பார்த்தா சிஜிஎல் அப்படிங்கிறது எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான வேகன்சி உங்களுக்கு. இதுல குறிப்பிட்ட போஸ்டிங்க்கு குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ இதுல எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு மேல இருக்கும். எஸ்எஸ்சி சிஜிஎல் பொறுத்தவரையும் லெவல் பேஸ்ல வந்து சேலரி வந்து போடுவாங்க உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு எம்பிஏ ஃபினான்ஸ்லாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஆடிட் லைன்ல வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு சேலரியோட நல்ல ஒரு ஜாப் பொசிஷன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எம்பிஏ ரூரல் மேனேஜ்மெண்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நிறைய என்ஜிஓஸ்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ நிறைய கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா எம்பிஏ முடிச்சுட்டு இப்போதான் எம்பிஏ சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஒன்று ஹெச்ஆர் சூஸ் பண்ணிக்கோங்க, அப்படின்னா மார்க்கெட்டிங் சூஸ் பண்ணிக்கோங்க, அப்படின்னா ஃபினான்ஸ்ல ரூரல் மேனேஜ்மெண்ட் வந்து சூஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு மற்ற ஸ்ட்ரீமை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகப்படியாக கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்ற ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு ஜென்ரலாக வந்து பார்த்தா நெட் எக்ஸாம் எழுதலாம், செட் எக்ஸாம் எழுதலாம். அது மட்டும் இல்லாமல் பிஎஸ்யூ கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஜாப் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே அதிகப்படியாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஸ்ட்ரீம் ஹெச்ஆர், ஃபினான்ஸ், மார்க்கெட்டிங் இல்லை ரூரல் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகப்படியாக கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எல்லாமே உங்க இன்ட்ரெஸ்ட், உங்க ஹார்ட் ஒர்க் பேஸ்ல மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி முக்கியமாக வந்து பார்த்தா என்ன மாதிரியான ஜாப் இருக்கு, எந்த மாதிரியான இடத்துல வேகன்சி அனௌன்ஸ் பண்றாங்க, எவ்வளோ வேகன்சி அனௌன்ஸ் பண்றாங்க, அதோட எக்ஸாம் பேட்டர்ன், சிலபஸ் இதெல்லாம் எப்படி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா நீங்க ஐபிபிஎஸ் எஸ்ஓக்கு கீழே வர ஹெச்ஆர் ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா அதுல ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ மூணு ரவுண்டுமே இருக்கும் உங்களுக்கு. மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் ஏற்கனவே நீங்க ஹெச்ஆர் ரெலவெண்டான டாபிக்லாம் படிச்சிருக்கலாம், கண்டிப்பா மார்க் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம், ஈஸியாக வந்து கிராக் பண்ணிடலாம். பட் ப்ரிலிமினரி பொறுத்தவரையும் ரீசனிங், ஆப்டிடியூட், இங்கிலீஷ் டாபிக் வரனால முக்கியமாக எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், சிலபஸ் எப்படி இருக்கும் இப்படிங்கிறத ஃபுல் அனலைஸ் பண்ணி கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா எம்பிஏ முடிச்சவங்களுக்கு நிறைய கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த வீடியோ எம்பிஏ படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு என்ன மாதிரியான ஸ்ட்ரீம் எடுத்தா என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் அதோட சிலபஸ், எக்ஸாம் பேட்டர்ன் இதெல்லாம் எது ரெலவெண்ட்டாக இருக்கும், என்ன மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க, காமனாக என்ன மாதிரியான ஜாப்க்கெல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது எம்பிஏ படிக்கிறாங்க இல்லை இனிமே தான் எம்பிஏ படிக்க போறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோவில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட கெரியர் growth ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.